அரியலூரில் புது மாப்பிள்ளையை கொலை செய்தவருக்கு ஆயுள் தண்டனை ரூபாய் 11,000 அபராதம். அரியலூர் மாவட்டம் தழுதாலை மேடு கிராமத்தைச் சேர்ந்தவர் பவித்ரன். இவருக்கு திருமணமாகி 10 நாட்களே ஆன நிலையில் கடந்த 10.02.2023 அன்று அதே ஊரைச் சேர்ந்த ஜெயமணி என்பவர் பவித்ரன் வீட்டிற்கு வந்து தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். ஏன் திட்டுகிறாய் என கேட்டபோது எனக்கு ஆகாதவர்களிடம் என் செல்போன் எண்ணை கொடுத்தாய் என கூறி அரிவாளால் பவித்ரனை வெட்டியுள்ளார். சத்தம் கேட்டு வந்த பவித்ரன் தந்தையான பாலசுப்ரமணியனுக்கும் காயம் ஏற்பட்டது. படுகாயமடைந்த பவித்ரன் மற்றும் அவரது தந்தை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். மேல் சிகிச்சைக்காக பவித்ரன் திருச்சி தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி கடந்த ஆண்டு 24.04.2023 அன்று உயிரிழந்தார். சிகிச்சையில் இருந்தபோது பவித்ரனிடம் பெற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் மீன் சுருட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஜெயமணியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கானது அரியலூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணை முடிவடைந்த நிலையில் நீதிபதி கிறிஸ்டோபர் ஜெயமணிக்கு ஆயுள் தண்டனையும் ரூபாய் 11,000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.